Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் குயிக்காக டேஸ்டியான ஒரு சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் வந்து அரிசி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டையும் ஒன்றா சேர்த்தி 3 தடவை நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி கழுகி எடுத்துகிட்டு வந்த பிறகு நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 5 கப்பு தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் ரைஸ் வந்து நல்லா கொல கொலன்னு நல்லா தள தளன்னு இருக்கும் சாம்பார் சாதம். இப்போ தண்ணி வந்து அளந்து ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து கட்டி பெருங்காயம் வந்து இடித்து போட்டுக்கலாம். ஒரு பீஸ் எடுத்து இந்த ரைஸ்லேயே நம்ம சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த சாதம் சாம்பார் சாதம் தீர்ற வரையில் அந்த பெருங்காயத்துடைய வாசனை வந்து தூக்கலாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். அது வந்து கிளிப்பிங்ஸ் போயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 விசில் நல்லா வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் வச்சுட்டிங்கன்னா 5 விசிலில் வந்து நல்லா குழஞ்சி வந்துடும் சாதம். இப்போது 5 விசில் வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக குக்காகி வந்துருச்சு. நல்லா மசிச்சு மூடி வச்சிடலாம். அதே லிட்டை போட்டு நல்லா சாதம் வந்து நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்படியே வேணாலும் வச்சு சாப்பிடலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி அப்படியே எடுத்து ஊட்டி விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, சீரகம் சேர்த்தி வைக்கிறேன். இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சதையும் சேர்த்திக்கலாம். கூடவே வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் 2 சேர்த்தி வைக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து பெருசாக இருக்கிறனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். மீடியம் சைஸ் 2 தக்காளி எடுத்து நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். எப்பவும் போல் தக்காளி வதங்குறதுக்கு ஒரு பிஞ்ச் வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தும் போது இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ தக்காளி வதங்கின பிறகு நம்மக்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அந்த வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டும் லாங் பீன்ஸ் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து முருங்கைக்காய் வந்து ஒரு பாதி முருங்கைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன், ஒரு 5-6 துண்டு. அதையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு வந்து சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்து வைக்கிறேன்.
பெருங்காயத்தூள் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேர்த்திட்டதுனால இப்போ பெருங்காயத்தூள் வந்து சேர்த்த வேண்டியதில்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி விட்டுடலாம். நான் வந்து 1.5 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாஃப்டாக குக் ஆகி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது நல்லா வெந்து வந்துடும். இந்த சாம்பார் சாதம் அப்படின்னால முருங்கைக்காய் போடும்போது தான் தூக்கலாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து விட்டுலாம். இதுக்கு அளவாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன், அதையும் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு 50% வந்து குக்கான பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளி கரைசல் வந்து இதில் சேர்த்திக்கலாம். பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ புளி வந்து இதில் அதிகமாக சேர்த்தக்கூடாது, நம்ம கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்து நல்லா கொதித்து வரட்டும். இந்த புளி கரைசலுடைய பச்சை வாசனை போன பிறகு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம பாருங்கள், நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வெல்லம் சேர்த்திக்கிறேன். வெல்லம் சேர்த்தும் போது அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து இருக்காது, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ வந்து சாதம் நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த சாதத்தை எடுத்து நம்ம அந்த சாம்பார் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த புளிக்கரைசலெல்லாம் அது கூட இதையே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அளவாக எடுத்து போட்டுக்கலாம். மீதி இருக்கக்கூடியது நம்ம வெண்பொங்கல் தாளிக்கிற மாதிரி தாளிப்பு எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அளவாக தான் செஞ்சுருக்கிறேன், ஒரு 3 பேர்த்துக்கு அளவாக. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா தள தளன்னு இருந்தால் தான் சாம்பார் சாதம் வந்து நல்லாயிருக்கும், கட்டியாகாமல் இருக்கும் இது. ஏன்னா அந்த ரைஸ் எல்லாம் நல்லா ஆறின பிறகு தான் நம்ம இதில் எடுத்து மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. குழந்தைங்க இதில் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டுக்குவாங்க. சாதம் வந்து வர நல்லா தளர்வாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கும் நல்லாயிருக்கும், கட்டி ஆகாது. இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் நான் 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கூடவே 2 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகட்டும் நல்லா. வந்து கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து வெந்தயம் வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா வாசனையாக இருக்குது நெய் ஊற்றினால. முந்திரி வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா வறுத்து விட்டுடலாம், கலர் மாறட்டும். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பாருங்க, நல்லா கோல்டன் கலருக்கு வந்துருச்சு.
இப்போ நம்ம இதை எடுத்து சாதத்தில் ஆட் பண்ணிக்கலாம். சாதத்தில் கொட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா சுவையும் மணமும் மிகுந்த சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பும்போது குழந்தைங்க மீதி வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து சிப்ஸ் ஏதாவது வச்சுக்கலாம், அல்லது உருளைக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய் வறுவல் வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்குது காம்பினேஷன். இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.